வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு மற்றும் ஒரு நல்ல சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன புத்தகம்னு கேட்டீங்கன்னா, உணவு சரித்திரம். எழுதியவர் முகில், சிக்ஸ்த் சென்ஸ் பதிப்பகத்தினர் வெளியிட்டிருக்கிறார்கள். புத்தகத்தை பத்தி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, cultivation of mind should be the ultimate aim of human existence அப்படின்னு சொல்றாரு. இதை தமிழ்ல நம்ம சொல்லணும்னா, அறிவை வளர்த்துக் கொள்வதுதான் மனித வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். சரி, இப்போ இந்த புத்தகத்துல என்னெல்லாம் இருக்குன்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ புத்தகத்துக்குள்ள போலாம். இந்த புத்தகத்துல பதினைந்து உணவுப் பொருட்களின் சரித்திரத்தை மிகவும் சாதாரண மொழி நடையில் சுவாரஸ்யமான தகவல்களோடும் ஒவ்வொரு உணவுப் பொருளின் பிறப்பிடம், அறிவியல் பெயர், அதனின் பயன்கள் போன்ற ருசிகரமான தகவல்களையும் எல்லா உணவுப் பொருட்களும் சங்க இலக்கியங்களில் இடம்பெற்று இருப்பதற்கான மேற்கோள்களையும் சொல்லி வழங்குகிறார் நம் ஆசிரியர் முகில் அவர்கள். நூலில் இருந்து சிலவற்றை நான் சொல்கிறேன். உணவு அல்லது உணவுப் பொருள் என்பது வெறும் உணவு அல்ல, நிறைய உணர்ச்சிகளை கொண்டது. அதையும் தாண்டி அதனால் சரித்திரங்கள் மாறி இருக்கின்றன. ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? அதையும் தாண்டி சரித்திரங்கள் மாறி இருக்கின்றன என்கிறார். அப்படி என்ன பெரிய சரித்திரம் என யோசிக்கும் போது உப்பு சத்தியாகிரகம். பிரெஞ்சு புரட்சி தொடங்க முக்கிய காரணமாக ரொட்டிக்கு ஏற்பட்ட தட்டுப்பாடு, உணவுப் பொருளுக்காக அடிமையாக மக்கள் விற்கப்பட்டதும் வாங்கப்பட்டதும் என சரித்திரம் பயங்கரமானதாகவே இருக்கிறது. உணவுப் பொருளை கொண்டு நிறைய பண்பாட்டு கலாச்சாரம், கட்டுக்கதைகள், அதாவது மித்ஸ் என்பாங்க இல்லையா ஆங்கிலத்தில், அது எல்லா நாட்டிலும் இருக்கிறது. உப்புக்கு கெட்ட ஆவிகளை துரத்தும் சக்தி உண்டு என்பது பேய் பிரியர்களான ஜப்பானியர்களின் நம்பிக்கை. ஒருவன் செய்த பாவங்களை போக்க வேண்டுமென்றால் உப்பில்லாத சோற்றை சாப்பிட வேண்டும் என்கிறது மனு தர்மம். இப்படி எல்லா உணவுப் பொருட்களுக்கும் ஒரு கதையும் அதை சார்ந்த நம்பிக்கையும் எல்லா நாட்டிலும் இருக்கிறது. தமிழகத்தின் பழமையான மாமரம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் தல விருட்சமாக உள்ளது. நான்கு பக்க கிளைகளுடன் இன்றும் மாம்பழம் காய்க்கிறது. இந்த நான்கு கிளைகளில் ஒவ்வொரு விதமான சுவையில் மாம்பழங்கள் காய்ப்பது இந்த மரத்தின் சிறப்பு. மாமர காற்றுக்கு கிருமிகள் பரவாமல் தடுக்கும் சக்தி உண்டு. அதனால் விசேஷ நாட்களில் மாவிலைகள் தோரணமாக கட்டப்படுகிறது. மிளகின் தேவையினால் கிழக்கிந்திய கம்பெனி உருவானது. கொக்கோ பீன்ஸை பணமாக பயன்படுத்தும் முறையும் இருந்துள்ளது. கரும்பு உலகில் நடந்த பல போர்களுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. ஹைதி, டொமினிக்கன் குடியரசு போன்ற சிறிய நாடுகளின் கரும்பு வளத்துக்காக ஐரோப்பிய நாடுகள் மோதிக்கொண்டன. பனை, இதனை பூலோகத்தின் கற்பகத்தரு என்பார்கள். இது புல் வகையை சேர்ந்தது. பனை ஓலையில்தான் சங்க இலக்கியங்கள் எழுதப்பட்டன. அதனாலேயே அவை பாதுகாப்பாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. பழங்களிலேயே இனிமையான நறுமணம் கொண்டது பனம் பழம்.
பதநீர் கொண்டு தயாரிக்கப்படும் இனிப்பு பனங்கருப்பட்டி. பதநீரில் கொஞ்சம் சுக்கு சேர்த்து காய்ச்சி தயாரிக்கப்படுவது சில்லு கருப்பட்டி. பதநீரில் இருந்து தயாரிக்கப்படும் ஒரு பானம் கூப்பதனி, கட்டியாக தேன் போன்ற தித்திப்பாக இருக்கும். அப்படி ஒரு நீண்ட லிஸ்ட் இருக்கிறது இந்த பனைக்கு. இந்த பனையை பற்றி பேசும்போது கொஞ்சம் நாவில் எச்சில் ஊறத்தான் செய்யும். உணவுப் பொருட்களின் மருத்துவ குணங்களும் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உணவுப் பொருட்கள் பல நாட்டின் அரசியலை மாற்றி இருக்கிறது என்கிறார் ஆசிரியர். அதற்கான விவரங்களையும் தந்திருக்கிறார். எல்லா உணவுப் பொருட்களும் மேல்தட்டு மக்கள் ருசிக்கவே இருந்திருக்கிறது. அதை விளைவிக்க பாடுபடுபவர்கள் எளிய மக்களாகவே இருந்திருக்கிறார்கள், இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். புத்தகத்தில் உணவுப் பொருட்களின் ரசிக்கத்தக்க விவரங்களுக்கு குறைச்சலே இல்லை. மிக சுவாரஸ்யமாகவே நம்மை படிக்க வைக்கிறார் ஆசிரியர். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த புத்தகத்தை பற்றியும் இந்த விமர்சனத்தை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ஸ்ல போடுங்க. வணக்கம்.